இங்க தானே இருந்தது, எங்க போச்சு? ச்சே, வீட்ல வெச்ச பொருள் வெச்ச இடத்துல இருக்காதே. ஏய், டஸ்ட்பினை பத்தியாடி?
இல்ல போ.
இல்லையா? சரி, ஹோம்வொர்க் எல்லாம் முடிச்சிட்டியா?
இல்ல.
இல்லையா? ஹோம்வொர்க் எல்லாம் முடிக்காம படம் வரைஞ்சிட்டு இருக்கியா? நேத்து சண்டே, ஒழுங்கா ஹோம்வொர்க் எல்லாம் முடின்னு சொன்னேன்ல, இப்ப காலையில கூட முடிக்காம எழுதுறி. மரியாதை எப்ப எழுதுறி? எழுது.
ஏம்மா இப்படி போர் அடிக்கிற?
போர் அடிக்கிறேனா? ஆனா உனா இது ஒண்ணு சொல்லு, மரியாதை எழுது. ஏங்க, டஸ்ட்பினை பாத்தீங்களா? குப்பைய கொட்டணும், வாய திறங்க.
ஏமா வாயிலையா கொட்ட போற குப்பைய? கொஞ்சம் நிம்மதியா பேப்பர் படிக்க விடுறியா?
நீங்க என்ன எக்ஸாம்க்கா படிக்கிறீங்க? பேப்பர்ல முழுகுனா போதுமே, இந்த உலகத்தையே மறந்துடுவீங்களே.
ஆட.
அத்த, டஸ்ட்பின் எங்கேயாவது பாத்தீங்களா?
ம், அந்த ரூம்ல பாருமா.
பாத்துட்டேனே, இல்லையே. ஐயோ, டைம் வேற ஆகுது.
அப்பா
ஆ
அப்பா,
ம்
ஷூக்கு என்ன கலர் அடிக்கணும்?
ஆ பச்சை கலர் அடி.
உன்னை போய் கேட்டேன் பாரு.
ஆ
டைம் ஆச்சு, ஆஃபீஸ் கிளம்பல?
சரிம்மா, ஒரே துணியை 1 ஹவரா மடிச்சிட்டு இருக்க, விறு விறுன்னு மடி.
ம்.
ஆ
ஹலோ, இருக்காமா, ஒரு நிமிஷம் இரு, கூப்பிடுறேன். ரேகா, உனக்கு ஃபோனுமா?
ஆ, யார் அத்த?
உன் ஃப்ரெண்டாமா.
பிருந்தாவா இருக்கும். ஏய் தடி கழுத. ஏய், ஒண்ணு இல்லடி, ஒரு நிமிஷம் இரு, என் பொண்ணு தான். ஏய், உன்னை ஹோம்வொர்க் எழுத சொன்னல, படம் வரைஞ்சிட்டு இருக்க, எழுது, சீக்கிரம் முடி.
என்னம்மா?
ஆ சொல்லுடி, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். நேத்தா எங்கேயும் போலப்பா, வீட்லயே தான் இருந்தேன். இவர் தான் படத்துக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி விட்டாரு. ஆ அப்படியா? என்ன படம்? அது வெள்ளிக்கிழமை தானே ரிலீஸ் ஆச்சு, டிக்கெட் கிடைச்சிச்சா? என்னைக்கு? இன்னைக்கா? இன்னைக்கு வேண்டாம்ப்பா. எப்படியா இருந்தாலும் அந்த படத்தை உலக தொலைக்காட்சியில் முதல் முறையாகன்னு சொல்லிட்டு 2-3 தடவை போட்டுருவான். அப்ப பாத்துக்கிட்டா போச்சு. அதுவும் இல்லாம போன வெள்ளிக்கிழமை சீரியல் டி, நம்ம அந்த ஊஞ்சல்னு ஒரு சீரியல் வருதுல்ல, அதுல ஊர்மிளாவோ ஒருத்தன் கொலை பண்ண வந்தாண்டி. ஐயோ, அப்படியே அவன் அதை நிறுத்திட்டான் தெரியுமா? எனக்கு வந்ததே கோவம். இன்னைக்கு அதோட கண்டினியூட்டி பாக்கணும்டி. சரி சரி, ஆமாடி, அந்த சீனை கண்டிப்பா பாக்கணும்.
மணி ஆச்சுமா, கிளம்புமா.
தோ அத்தை வச்சிடறேன். அத்தை நீ சொல்லு. இல்லம்மா, அந்த சீரியல். ஆமா இல்ல, அது அப்படிதான் அடிக்கடி விட்டுருவோம். எப்படியோ எங்க இருந்து பார்த்தாலும் அந்த சீரியல் நமக்கு நல்லாவே புரியும்.
ஏய், நான் அப்புறமா பேசுறேன். நீ அப்புறமா. ஃப்ரெண்டு தான் அத்தை. பேசினால்னா போனே வைக்க மாட்டா, அவளால் தான் லேட்டு.
ரேகா ரேகா ரேகா, இன்னொரு அரை கப்பு டீ கூட.
ஐயோ, இப்ப நீங்க குடிச்சது காஃபி.
காஃபியா?
ஆமா.
சொன்னாதான் தெரியுது. சரி கொண்டா.
கிளம்பலையா? நேரம் ஆகுது.
அவ்வளோதாம்மா, முடிச்சிடறேம்மா, வரேம்மா.
ஐயோ, குக்கரை வேற வச்சுட்டு வந்தேன்.
ஓ மேனேஜர் சார், மீட்டிங் தானே சார்? தெரியும் சார். ஆ வந்துடுறேன் சார், கரெக்ட் டைம் வந்துடுறேன் சார். ஆவுன்னா மீட்டிங். ம்
ஹை. ஐ.
ஏய், மணி என்ன ஆகுது? இன்னும் விளையாடிட்டு இருக்க?
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, ஒரே ஒரு கேம்.
ஹோம்வொர்க்லாம் முடிச்சியா? கேம்ஸ் எல்லாம் அப்புறம் விளையாடிக்கலாம்டா. டைம் ஆகுது பாரு, ஸ்கூலுக்கு கிளம்பு. போ போ, சீக்கிரம் போ. ஹோம்வொர்க் முடிச்சியா இல்லையா?
இல்ல.
போ, மிஸ் கிட்ட போய் உதவாங்க.
இந்தாடி, இன்னைக்காவது அழாம குளிச்சுட்டு வா போ.
ஐயோ, பால் வச்சுட்டு வந்திருக்க.
தெரியும் தெரியும்.
ம்
ம்.
ஐயோ ஏமா டைம் ஆச்சுமா, சொல்லக்கூடாதா?
ஷோ, அதைத்தானே காலையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, மீட்டிங் இருக்கே, ஷேவ் பண்ணல, குளிக்கல. அம்மா இந்த விஜயோட புக்கெல்லாம் பேக்கில் எடுத்து வை, இந்த வரேன். ஓ குளிச்சு தொலை. எந்த பக்கம் பாத்ரூம்? இந்த பக்கமா? சரி. அட இவ ஒருத்தி குளிச்சியாடி?
இன்னும் இல்ல டாடி.
சீக்கிரம் வாமா, அப்பாக்கு டைம் ஆச்சுமா. ஐயோ ஏமா, நான் குளிக்க போகும்போது உன் பேத்தி குளிக்க போவாளா? முதலையே குளிச்சு தொலைச்சிருக்க வேண்டியதானே. ஐயோ டைம் ஆச்சு, மீட்டிங் வேற இருக்கு. ஐயோ ஐயா வர வரைக்கும் டிவியாவது பார்ப்போம்.
Had too much of a look, and he's hit his first ball for six.
ம். இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஏய், குளிச்சியா? டைம் ஆச்சு. வர சொல்லேம்மா.
என்னங்க இன்னுமா கிளம்பல?
இந்த வரேன், லாஸ்ட் ஓவர்.
டேய் போடா, புள்ள குளிச்சிட்டாளாம்.
ஐயா, ஒரு டிவியை நிம்மதியா பார்க்க விடாம. முதல்ல மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். தாடியே வளர விடக்கூடாது. எதை போட்டேன்? ஐயோ, டூத் பேஸ்ட்டு. ஒரே தபட்டமா இருக்கு. சே, பதட்டமா இருக்கு. இதுதான் கரெக்ட். டென்ஷனா இருக்கே, டென்ஷனா இருக்கே. ரேகா, அந்த சட்டையை அயன் பண்ணி வை. ரேகா, செபுடு. ஓ. ரேகா, எல்லாம் ஒன்னாலதான். ரேகா, டவல் எங்க?
அங்கதான் இருக்கு பாருங்க.
என் சோப்பு எங்க?
அங்கதான் இருக்கு, நல்லா பாருங்க.
எது இதுவா? பதில் சொல்ல மாட்டாளே. ஐயோ, எரியுதே, ஏன் எரியுதே? ச்சே, துணி சோப்பு. ஐயோ, என் சோப்பு எங்க? எங்க? எல்லாத்தையும் ஒரே இடத்துல வைங்க. ஐயோ, பனியனை கழட்டலையே. கதவை வேற சாத்தலையே. சரி விடு, பரவாயில்ல, நம்ம வீடு தானே. ஐயோ, வீடு ஃபுல்லா எவ்வளவு அழகா கிறுக்கி வச்சிருக்கா பாரு. ரேகா, என்னோட பேண்ட் எங்க வச்சிருக்க?
நான் போட்டுட்டு இருக்கேன், பீரோல பாருங்க.
ஐயோ, அதை வெளியே எடுத்து வைன்னு சொன்னா இல்லையா? உன்ன எங்க வச்சிருக்க பீரோல?
பீரோல தான் இருக்கு, ஒழுங்கா பாருங்க.
எங்கம்மா பொம்மை? இது என்ன பாரு பீரோல். ஏமா பீரோல என்னம்மா காய்கறி எல்லாம் வச்சிருக்க? இது என்ன பீரோவா இல்ல ஃப்ரிட்ஜா?
விஜிக்குட்டி வச்சிருப்பாங்க.
என்னது விஜயோட வேலையா? அவளை எங்க வச்ச என் பேண்ட?
அந்த பிளாக் பேண்ட் கீழங்க.
பிளாக் பேண்ட் எங்க?
உங்க பேண்ட்டுக்கு மேல.
என்ன விளையாடுறியா ரேகா? எங்கம்மா வச்சிருக்க?
ஐயோ ஒழுங்கா பாருங்க, அந்த பெட்ஷீட் கீழ இருக்கும் பாருங்க.
பெட்ஷீட் கீழயா? பெட்ஷீட் வைக்க வேண்டிய இடத்த என் ரேக்கில் உங்களை பல்லாங்குழி பொம்மை. மா, விஜயோட சொட்டுறதாமா இருக்கு.
கிடைச்சிருச்சா? அது அங்கதான் இருக்கா? ரொம்ப நாளா தேடிட்டு இருக்காங்க.
அடி பாவி, என் இடத்துல கொண்டாந்து எல்லாத்தையும் வைங்க. ஓ, என்னோடத தவிர எல்லாம் இருக்கு. கேலண்டர், ஆணி, குண்டூசி, பந்து. எம்மா எங்கம்மா இருக்கு? விசிட்டிங் கார்டு ரொம்ப முக்கியம். ஏ ஏ எங்க எங்க எங்க?
சரி, வேற ஏதாவது பேண்ட் போட்டு போங்களேன்.
எல்லாம் எனக்கு தெரியும், வாய மூடு. சரி, இந்த பேண்ட்டை போடுவோம். சட்டை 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 சட்டை. ஓ மணி. இதுதான் என் திங்ஸ்லாம் ரெடியா?
ஆ
பேனா எடுத்து வச்சிட்டியா?
ஆ ஆ.
ஃபைலு? சரி சரி, நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு.
ஏப்பா சாப்பிட்டுட்டு போப்பா.
ஆ, சாப்பாடு வேணாம், ஒன்றும் வேணாம், ஏற்கனவே எனக்கு டைம் ஆச்சு.
ஐயோ, ஆபீஸ்ல போய் எல்லார் மேலயும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவ. 2 இட்லி சாப்பிட்டு போயேன்.
வேண்டான்னு சொன்னா கேளம்மா.
பசியோட போக கூடாதுப்பா, வாப்பா.
ஐயோ, சரி போடு.
என்னப்பா சாப்பிடுற?
என்ன இருக்கு?
இட்லி,
இட்லி மட்டும் தானே இருக்கு, அப்புறம் என்ன என்னப்பா சாப்பிட்றேன்னு இருக்கிறத போடு. ஒண்ணுன்னா விடிஞ்சிரும். தொட்டுக்க
சாம்பார், சட்னி.
என்னத்த சட்னி? அது யாருக்கு வச்சிருக்க? எடு, படபடன்னு எடு. ஐயோ மணியாச்சே மணியாச்சே. அது என்ன அது என்ன?
அது சாதம்ப்பா. சாப்பிடுமா. சாம்பார் ஊத்தட்டுமா?
இட்லி கல்லு மாதிரி இருக்கும் இட்லி.
சீக்கிரம் சாப்பிடுமா.
ஒரு இட்லி பண்ண துப்பு இல்ல,
உன் பொண்டாட்டி செஞ்சதுதான்.
இதுல இந்த குசும்பு வேற.
ம் ம் சாப்பிடுமா. அவசரம். தண்ணி குடிப்பா, தண்ணி குடிப்பா.
குடிக்கிறேன்.
சட்னியில காரத்தள்ளி கொட்டி
சட்னியை பிசைஞ்சு சாப்பிடுமா. சாம்பார் ஊத்துட்டுமா? சாப்பிடு சீக்கிரம்.
போற அவசரத்துல நல்லா இருக்கா பாரு ஏதாவது. ஆ, மிளகாவை அப்படியே மொத்தமா கரைச்சிட்டீங்களா சட்னியில? மக்கா. ஆளை வச்சாவது நான் தட்டிக்கிறேன், நீ விடு போதும். இது என்ன இட்லியா இல்ல ஜெட்லியா? இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு.
மெதுவா சாப்பிடுப்பா, ஏன் இப்படி அவசரப்படுற?
ம்.
அப்பா, பட்டனை தப்பு தப்பா போட்டு வச்சிருக்கீங்க.
ம்.
ஏய் விஜய்,
என்ன? யாரை கேட்டு சட்டையை தொட்ட? சட்டை எப்படி இருக்கு பார், வச்சு அரைஞ்சனா ராஸ்கல். ஆபீஸ் போற டயத்துல சட்டை எப்படி பண்ணிருக்க பார், வச்சு கிள்றேன் பார். மக்க வச்சு ராஸ்கல். முடிக்கிற மொழிய பாரு. திண்டி சீக்கிரம் ஸ்கூல் போக வேண்டியதானே. பேச்சு பொல்லாத பேச்சு, படிக்கிறதுக்கு ஒரு வழியா காணும். குட்டி சத்தம் குரங்க. நான் அப்பவே சொன்னேன், இந்த பாழா போன இட்லியை எவன் கேட்டான்? இத கிரைண்டர்ல தானே அரைச்ச, திருப்பியும் கிரைண்டர்லயே போட்டு அரைச்சு கூழாக்கி கொண்டு வா, அப்பதான் குடிக்க முடியும். எவன் கேட்டான் இந்த இட்லிய?
குழந்தைய திட்டாதப்பா.
நீ வாய மூடு. நீ செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்தா கெடுத்து வச்சிருக்க சனிய.
ஏன்பா நீ பட்டனை தப்பா போட்டுட்டு குழந்தைய ஏன்பா திட்டிட்டு இருக்க?
விடுமா, நானே டென்ஷன்ல இருக்கேன். நை நைங்கிற.
முதல் பட்டனையே தப்பா போட்டா மீதி எல்லா பட்டனும் தப்பா தானே போகும்.
இப்ப என்ன சொல்ல வர?
காலையில கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி இருந்தா இவ்வளவு டென்ஷன் இருக்காதுல்லப்பா.
ஒரு 5 நிமிஷம் டிவியும் பேப்பரும் பார்த்து தொலைச்சேன், அது தப்பா போச்சு. அதுக்கு இப்படியா?
டேய், நீ பட்டனை ஒழுங்கா போடாம எங்களை போய் திட்டிக்கிட்டு.
அம்மா பேசுனா அப்புறம் அவ்வளவுதான்.
அழுக்கு பண்ணிட்ட நீ எப்ப பாரு இப்படிதான் நடந்துக்கிற.
ஐயோ ஐயோ, டைம் ஆச்சே டைம் ஆச்சே. ஏ, என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன குழந்தைய ரெடி பண்ணிட்டு இருக்க?
எனக்கு டைம் ஆச்சு.
அதுக்கு நான் என்ன பண்றது?
நீ என்ன பண்ண? நல்லா கேள்வி கேளு. சீப்ப குடுமா, சீப்ப கொடு.
இந்தாங்க.
ஐயோ குடு, நானே வாரிக்கிறேன். பவுடர் யார் எடுத்துட்டு வருவா? பவுடரு ஓடு ஓடு. ஐயோ மா மா, எங்க போய் தொலைஞ்ச?
இந்தாங்க பவுடரு.
என்னப்பா
ஷூவை எடுத்துட்டு வாமா.
இதை எடுத்துட்டு வரேன்.
இந்தாங்க.
சாக்ஸ் எங்க? அதுக்கு ஒரு தடவை சொல்லுமா? சாக்ஸ் எடுத்துட்டு வாமா.
பெல்ட் ஒழுங்கா போடவே இல்ல பாரு. இதுக்கு தான் முதல்ல சொன்னேன்.
ரேகா, ஃபைலு ஃபைலு ஃபைல் எடுத்துட்டு வா போ.
ஏய் ஆமா, எங்க வச்சீங்க?
உள்ள வச்சு ஐயோ களைச்சு விட்டாளே.
ஐயோ,
பேனா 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 அப்படியே
இந்தாங்க ஃபைலு. அப்ப பேனா.
பேனா எடுத்துட்டு வா.
ஐயம்மா,
அம்மா சாக்ஸு. அம்மா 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 டை டை டை.
இந்தாங்க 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 பேனா. எங்க வைக்க?
எங்க வைக்க? தலையில வை.
ஆ,
ஏ பாக்கெட்ல வை. மாட்டு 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 தலையில மாட்டு.
வேற வாட்ச் வாட்ச். தோ
இப்போ ஒருத்தி குறுக்க அங்க இங்கே ஆடாத, இப்படி உட்கார். இது ஒண்ணு. ஐயோ ரேகா, வாட்ச் வாட்ச் வாட்ச்.
தோ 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 வந்துட்டேன். இந்தாங்க வாட்ச். சீக்கிரம் சீக்கிரம். ஏய் டைய கட்டண்டி. இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க? டைய கட்டு.
ஐயோ மா மா
அம்மா, என் டைய அப்பா கட்டிக்கிட்டாரு.
ஏங்க குழந்தையோட டைய நீங்க கட்டிட்டு இருக்கீங்க. ஐயோ ஐயோ டை இந்தாங்க புடிங்க.
மா, ஏன் டை எங்க? பாக்கெட்ல போடு, அப்புறம் எடுத்துக்கிறேன்.
ஆ ஏய் காமெடி.
ம் ம் ம். ஐயோ இப்பன்னு பார்த்து மணி வேகமா ஓடி தொலையுதே.
ஐயோ நீ போய் ஸ்கூல்ல போட்டுக்கடி போடி. அவர் டை
அம்மா.
Meeting meeting meeting. மா மா வராத, கூப்பிட்டா கூப்பிட்ட டயத்துக்கு வராத, எங்கேயாவது போயிடு.
புடிங்க புடிங்க புடிங்க. இந்தாங்க உங்க டை.
கட்டு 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 கட்டு. மீட்டிங்ல என்ன கேட்க போறனோ, என்ன உளர போறனோ. ஓ ஓ லேட் ஆயிடுச்சு, லேட்.
ஐயோ சாக்ஸ மாத்தி போட்டிருக்கீங்க. ஐயோ
ஐயோ அம்மா, சாக்ஸ மாத்தி கொடுத்துருக்க பாரு.
கத்தாதீங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அம்மா ஐயோ ஐயோ ஐயோ
அதையும் ஏன் கட்டுறீங்க?
ஐயோ ஐயோ.
அதோட ஜோடி. ஐயோ டை.
Tie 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 tie.
ஆ
உங்க அப்பனை பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்குடி.
ஐயோ குழந்தைய ஏன் அடிக்கிறீங்க?
இருக்கு. கொன்னுடு, மொத்தமா கொன்னுடு, போய் தொலைறேன்.
ஐயோ கத்தாதீங்கப்பா. Sorry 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 sorry.
ஐயோ மீட்டிங்ல என்ன நடக்க போகுதோ. நல்ல நாள்லயே நமக்கு ப்ரமோஷன் கிடைக்காது. லேட்டா போனேன்னு வச்சுக்க.
ஐயோ ஆ அதான் எடுத்துட்டு வரேன்.
பாலிஷ் பாலிஷ்.
ஏங்க பாலிஷ காணுங்க, என்னங்க பண்றது?
அப்ப நக்கிட்டு தான் போட்டுக்கணும்.
அவ ரூம்ல இருக்குமா?
ஆ
போ போ போ.
புடிங்க, நான் போட்டுமா?
போடு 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 போடு. டைம் ஆச்சு டைம் ஆச்சு டைம் ஆச்சு.
பா எவ்வளவு பெரிய ஷூ. போதுமா?
போகும்போது போட்டுக்கிறேன்.
இந்தாங்க file.
File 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 வாங்கிட்டானா?
இந்தாங்க புடிங்க. எடுத்துக்கிட்டீங்களே.
சரி.
ஏய் இந்தாடி பேக் பாட்டு.
ஐயோ போன் அடிக்குது, எடுக்காத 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 எடுக்காத. ஓ போற நேரத்துல
ஐயோ வைங்க வைங்க வைங்க
ஹலோ
இப்ப இப்ப அது ரொம்ப முக்கியமா. அந்த போன் நீ எடுக்கணுமா இப்ப?
வைங்க போன.
பைய பைய கிளம்பிட்டான்னு சொல்லு, கிளம்பிட்டான்னு சொல்லு. சரி பேசி தொலை, எடுக்காதான்னு சொன்னா கேக்குறியா?
ஹலோ, அவரா?
ஆ ஆ ஆ
ராஜசேகரு. ஆமா ஆமா சார், அதான் கிளம்பிக்கிட்டு இருக்கான். ஆபீஸ்ல இருந்தா? ஒன்னும் இல்லைங்க, காலையில இருந்து நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், சீக்கிரம் கிளம்புன்னு.
இரு இரு என்ன யாரு போன்ல கொண்டா வைக்கிறியா? முதல்ல இந்த போனை உடைச்சு கடாசணும்.
போ போ போ, உங்க அப்பா கூட போ.
இவ எதுக்கு?
நீங்க போகும்போது குழந்தைய ஸ்கூல்ல விட்டுருங்க.
அதெல்லாம் முடியாம என்னால கூட்டி போக முடியாதுமா.
இல்ல இல்ல, நீங்க தான் விடணும். ஏய் போடி.
என்னம்மா படுத்துற? இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு ஆபீஸ் போறதுக்கு.
நீங்க போற வழியில தானே ஸ்கூல் இருக்கு, விட்டுருங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இதுக்குதான் அம்மா வரேன்.
முதல்ல கிளம்பு.
அப்பா சாவி போடாமலே ஸ்டார்ட் பண்றீங்க.
ஐயோ செல்லம். ரேகா, சாவி சாவி, பைக் சாவி.
பைக் சாவியா? எங்க வச்சீங்க? எங்க இங்க இல்லையே.
அது அதான் இது இது அலமாரியில இருக்கா பாரு.
அலமாரியா?
டிவி ஷெல்ஃப்ல மேல பாரு.
செல்ஃப்ல செல்ஃப்ல இதோ வந்துட்டேன்.
ரேகா
செல்ஃப்ல இல்லையே, காணுங்க.
சீக்கிரம் கொண்டு வா.
ஐயோ எங்க வச்சீங்க?
ரேகா வந்தியா?
எங்க? இதோ இதோ இருக்கே.
ரேகா, ஓ எவ்வளவு நேரம்.
இதோ இதோ வந்துட்டேன், புடிங்க. சரி கத்தாதீங்க.
ஓ ஓ சாவி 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 எடு.
ஐயோ
ஓ அவசரத்துக்கு வருதா பாரு. ஏதாவது ரொம்ப முக்கியம், நான் போகும்போது தொடச்சுக்கிறேன்.
ஐயோ முகத்துல சரியா பவுடர் அடிக்கலங்க. ஹெல்மெட் ஹெல்மெட்.
வேண்டாம். ஜோ ஸ்டார்ட் ஆகலையா?
என்னாச்சு?
என்ன பண்ண?
நான் ஒண்ணும் பண்ணலங்க. பெட்ரோல் பெட்ரோல் இருக்கா பாருங்க.
இருக்கு, நேத்தான போட்டேன்.
இருக்கா? அப்ப ஏன் வண்டி ஸ்டார்ட் ஆகல? ஐயோ பெட்ரோல் டேங்க் இதுல போட்டிருக்கீங்க, மாத்தி போடுங்க.
ஐயோ ஒரு கொத்தல எத்தனை சாவி, எத்தனை சாவி
ரெண்டு சாவி தானே இருக்கு, ஒழுங்கா போடுங்க.
வருதா பாரு. அவசரமா கிளம்புறேன் தெரியுதுல, முதல்லயே நீ ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கணும் வண்டிய.
சீக்கிரம்
ஆன் பண்ணலையா?
சீக்கிரம் சீக்கிரம், சரியா உதைங்க.
ஒன்ன உதைக்கிறேன்.
அப்பா போங்க. ஐயோ குழந்தை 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 எடுங்க.
விறுவிறுன்னு சீக்கிரம் குழந்தைய உட்கார வைமா, போனோம்.
ஆ போலாம். ஐயோ
டேய் நாயா நில்றா.
ஏய்
என்ன டேய் புறம்போக்கு நில்றா, நீ பாட்டு தண்ணி அடிச்சுட்டு போயிட்டே இருக்க பரதேசி.
ஏய் என்னடா
நடந்து போறாங்களே தெரியல? ஒட்டக மாதிரி வளர்ந்துருக்கே, அறிவு இல்ல?
ஓரமா போக வேண்டியதானடா.
ஓரமா தாண்டா போறேன். என்னடா முறைக்கிற? அடி பிச்சு புடும் பிச்சு. என்ன நாதாரி, நீ பாட்டு அடிச்சுட்டு நீ பாட்டு போற.
ஏய்
இங்க வாடா
ஏய் ஓரமா போடா புறம்போக்கு. டேய்
வாடா. என்ன
டேய் பைக் விட்டு இறங்கினா வச்சுக்க மமனை நடக்கிறதே வேற.
அப்பா அப்பா வேணாம்ப்பா பா.
இங்க பாரு. ஏய் சுமாரு சுமாரு. ஏய் யாரா நீ?
எருமை மாதிரி வளர்ந்துருக்கே, அறிவில்ல?
ஏய் இங்க பாரு, அவசரமா போயிட்டு இருக்கேன், இல்லன்னா நடக்கிறதே வேற.
நடக்கிறத வேறயா? என்னடா பண்ணுவ?
என்னது என்னடா பிச்சு விடுவேன்?
பிச்சு புடுவோம் பிச்சு. எதுக்குடா எதுக்குடா சேர் அடிச்ச மேல? இங்க பாருடா, அறிவு கட்டவன, அறிவில்ல?
ஏய் என்னடா அறிவு இல்ல?
தண்ணி எப்படியாடா அடிச்சிட்டு போவாங்க? கண்ணை எங்கடா வச்சுட்டு வர?
ஏய் நீ பார்த்து வர வேண்டியதானடா. டேய் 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 நிறுத்துடா.
உனக்கெல்லாம் யாரா லைசன்ஸ் கொடுத்தா?
ஏய், என்னடி படம் வரைஞ்சிட்டு இருக்க? ஹோம்வொர்க்லாம் முடிச்சிட்டியா?
டைம் ஆச்சு, நீ ஆஃபீஸ் கிளம்பலையா?
அப்பவே நான் முடிச்சிட்டேம்மா.
இந்த கிளம்புறேம்மா.
Very good. சரி போ, அம்மா அங்க குளிக்க தண்ணி வச்சிருக்க பார், குளிச்சிட்டு சீக்கிரமா ரெடி ஆகணும். ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுல, போ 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 போ. அப்பா எல்லா புக்ஸையும் வெளியில கொண்டு வந்து போட்டுருவா.
ஆய் அடி செல்லக்குட்டி. ஐ ஆமா, ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியா? அடி சமத்து குட்டி.
ஏமா ரேகா, time ஆச்சு, டிஃபன் எடுத்து வையே.
Very good, very good, good girl, good girl.
தோசை எடுத்து வச்சிடுறேன்.
நான் என்ன பண்ணுறேன், நீ சமத்தா ஹோம்ஒர்க் பண்ணதுக்கு வர சண்டே ஒன்று நான் பீச்சுக்கு கூப்பிட்டு போகிறேன்.
ஏய் வாலு, போ போய் குளி போ, டைம் ஆகுதுன்னு சொல்றேன்ல.
ஓகே, ஓடு போ, குளி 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 குளி.
ஹலோ, தோ ஒரு நிமிஷம். அம்மா ரேகா, உனக்கு ஃபோன்மா,
ஆ, யார் அத்த?
உன் ஃப்ரெண்டா.
பிருந்தாவா இருக்கும். என்ன இந்த நேரத்துல? ஹலோ. ஆ, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? இன்னைக்கா ஈவினிங்கா? அப்பா, நான் ஒரு 10 பத்திரிக்கா ஃபோன் பண்றேன். ஆமாப்பா, பொண்ணு இன்னும் ஸ்கூல் கிளம்பல, அவர் ஆஃபீஸ் கிளம்பணும், அவங்கள அனுப்பிச்சிட்டு அப்புறமா. சரி, வேற ஒன்றும் முக்கியமான விஷயம் இல்லைல்ல? சரிப்பா.
ஏ ரேகா, இந்தா இதை புடி.
ஆ, என்னங்க டிஃபன் ரெடியா இருக்கு, குளிச்சுட்டு வந்தீங்கன்னா சாப்பிட்டு கிளம்பலாம்ல?
ஆ, டிஃபன் அதுக்குள்ளே ரெடியா?
ஆ, இந்த நக்கலுக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லை, சீக்கிரம் வாங்க.
ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டியா? ஏய் இந்த வந்துடுறேன். அம்மா குளிச்சுட்டு வந்துடுறேன், ஒன்றா உட்காந்து சாப்பிட்றலாம்.
சரிடா.
Rekha,
Your file and your pen.
thank you please.
<laughs>
இன்னைக்கு ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குமா.
ஹெல்மெட் மறந்துட்டீங்க, இந்தாங்க ஹெல்மெட்.
Thank you.
இருடி தூக்கி விடுறேன்.
மம்மி.
ஆ, நல்லா உட்காந்துக்கோ.
உட்காந்துட்டியா? அப்பா பிடிச்சிக்க, ஃபைலை பிடி, மம்மிக்கு டாட்டா சொல்லு.
ஆ, அப்பா அது பத்திரமா பிடிச்சுக்கோ என்ன. டாடா.
டாடா.
பத்திரம் பத்திரம்.
ஆ, போங்க சார்,
ம்
போங்க சார், பரவாயில்ல, நீங்க போங்க.
ம் ம்
ஓ, thank you sir,
ம்.
bye
Tata.
bye.